மணமகன் மணமகளை முத்தமிட்டதால் கலவரமாக மாறியது கல்யாணம். நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர 7 பேரை கைது செய்த காவல்துறை. இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் ஹாபூரின் அசோக் நகரில் திங்கட்கிழமை மே 20 ஒரு திருமணம் கிட்டத்தட்ட ஒரு போர்க்களமாக மாறியிருக்கிறது. அதாவது திருமண சடங்கு நிறைவை நெருங்கும் நேரத்தில் மணமகன் தன் பாசத்தை வெளிக்காட்டிக் கொள்ள மணமகளை அணைத்து முத்தமிட்டதே இந்த கலவரத்துக்கு காரணம் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவள் என்னை முத்தமிடக் கூறினாள், அதனால்தான் நான் முத்தமிட்டேன் என்கிறார் மணமகன். ஆனால் மணமகள் வீட்டாரோ, இல்லை, நீ அவளை வலுக்கட்டாயமாக முத்தமிட்டாய், இது ஏற்கத்தக்கதல்ல என வாயால் ஏற்பட்ட தகராறு இரு வீட்டாருக்கும் இடையே பெரும் அடிதடியில் முடிந்திருக்கிறது. மணமேடையில் வெறிகொண்டு குதித்த பெண் வீட்டாரோ தமது மகளுக்கான மாப்பிள்ளை என்பதையும் மறந்து அவரை அடித்து உதைத்து பந்தாடினர். பதிலடிக்காக மணமகன் வீட்டாரும் தம் கைவரிசையை பலமாக காட்டியிருக்கின்றனர். நிலைமையை கட்டுப்படுத்த போலீசார் காலத்திற்கு விரைந்த போதும் இந்த தாக்குதலில் மணமகளின் தந்தை உட்பட 6 பேர் காயமடைந்தனர். பல விருந்தினர்கள் தலை தெறிக்க ஓடியிருக்கின்றனர். இரு குடும்பத்தினரையும் சேர்ந்த 7 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். காயமடைந்தவர்கள் உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். கடந்த மே 20 திங்கட்கிழமை இரவு மணப்பெண்ணின் தந்தை தனது இரு மகள்களின் திருமணத்தை ஏற்பாடு செய்திருந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. முதல் திருமணம் எந்த பிரச்சனையும் இன்றி நடந்து முடிந்த நிலையில் இரண்டாவது திருமணம் கைகலப்பில் முடிந்துள்ளது. திருமணம் முடிந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர்கள் கணவன் மனைவி. அதற்குள் ஒரு முத்தத்திற்காக இருவரையும் அடித்து துவம்சம் செய்து விட்டீர்களே என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
இந்தியர்களின் இதய குரல் மக்களோசை.